தலை கையில காயத்தோட விஜய் அவர்கள் ஓட்டு போட வந்த விஷயம் பரபரப்பா கிளப்பியிருக்கு. விஜய்க்கு என்னாச்சு, எதனால விஜயுடைய கை காலில் காயம் ஏற்பட்டிருக்கு, தளபதி விஜய் பல கஷ்டங்களை தாண்டி எப்படி ஓட்டு போட வந்தாரு அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். தளபதி விஜய் தி Goat திரைப்படத்தோட இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல நடிக்க ரஷ்யால இருந்தாரு. இன்னைக்கு எலெக்ஷன் டேங்கிறதுனால இன்று இரவு ரஷ்யால இருந்து கிளம்பி பன்னெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி துபாய் வழியா இந்தியா வந்தாரு. காலை பத்து மணிக்கு அவர் வீட்டுக்கு போன தளபதி விஜய் அங்கிருந்து கரெக்டா ஒரு மணிக்கு நீலாங்கரையில உள்ள அவருடைய வாக்கு சாவடிக்கு போனாரு. போன தேர்தல்ல சைக்கிள்ல போய் கெத்து காத்துன விஜய் இந்த தேர்தல்ல கார்ல வழக்கம் போல சிம்பிளா வந்தாரு. ஒயிட் ஷர்ட்ல ரொம்பவே சோர்வோட விஜய் அவர்கள் வந்தாரு. விஜய் சுற்றி மீடியா பீப்புள் வேற அவரை போட்டு அழுத்தி அவர் பாடுபட்டு உள்ள போய் வாக்கு செலுத்துற ப்ராசஸ்ல ஈடுபட்டார். அந்த சமயத்துல விஜய்க்கு லெப்ட் கை சுண்டு விரல்ல மை வச்சாங்க. அந்த விரல் சுண்டு விரலுக்கு மேல அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பிளாஸ்டிக் மாதிரி வந்து ஒட்டியிருக்கார். ஸோ Goat திரைப்படத்தோடைய சண்டை காட்சியின் போது விஜய்க்கு காயம் ஏற்பட்டதா தகவல் வெளியானுச்சு. ஸோ அந்த காயத்தோட விஜய் அவர்கள் ஓட்டு போட பன்னெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி வந்திருக்கார். கையில மட்டும் இல்லாம விஜயோடைய தலையிலையும் லேசான காயம் வந்து அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அங்கேயும் அவர் பிளாஸ்டிக் போட்டு ஒட்டியிருக்கார். ஸோ இதை தற்போது விஜய் ரசிகர்கள் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. Goat திரைப்படத்துடைய முக்கியமான கிளைமேக்ஸ் காட்சி எடுத்துட்டு இருக்கும்போது விஜய்க்கு காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த காயத்தையும் பொருட்படுத்தாம Goat திரைப்படத்துடைய ரஷ்யா ஷூட்டிங்கோடைய விஜய் போர்ஷனை முடிச்சுட்டு நேற்று இரவு ரஷ்யால பிளைட் ஏறி துபாய் வழியா இன்று காலை சென்னை வந்திருக்காரு. சென்னை வந்து இரண்டு மணி நேரத்துல வாக்குப்பதிவையும் பதிவு பண்ணியிருக்காரு விஜய். விஜயுடைய இந்த டெடிகேஷனை பார்த்த ரசிகர்கள் விஜய் போல விஜய் ரசிகர்களும் மக்களும் கண்டிப்பா ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி இதை வச்சு வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெங்கட் பிரபுவே லைட்டா வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா Goat திரைப்படத்துடைய ஷூட்டிங் போது தான் விஜய்க்கு காயம் ஏற்பட்டிருக்கு. ஸோ வெங்கட் பிரபு விஜய் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என் தலைவருக்கு காயம்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மீம் போட்டு ரசிகர்கள் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் தற்போது சென்னை வந்திருக்கார். Goat படக்குழுவும் கூடிய சீக்கிரமா சென்னை வந்து இந்த Goat திரைப்படத்தோடைய ஃபைனல் ஷூட்டிங்கை சென்னையில தான் எடுக்க போறாங்க. ஸோ மே மாதத்துக்குள்ள இந்த திரைப்படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கையும் படக்குழு முடிக்க போறாங்க. செப்டம்பர் ஐந்தாம் தேதி Goat திரைப்படம் நேரடியாக தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ தளபதி விஜய் ஜனநாயக கடமையாற்ற இன்ஜுரி ஆனாலும் பன்னெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி ஓட் போட்டிருக்கார். இந்த டெடிகேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தளபதி விஜய் தேர்தலில் நிக்க போறார். ஸோ நீங்க தளபதி விஜய்க்கு அப்போ சப்போர்ட் பண்ணுவீங்களா? தளபதி விஜய் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லைக் பண்ணுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.